இது எல்லாம் தம்பி வாங்கி கொடுத்தான் பேரு ஆனால் அதற்கு நம்முடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்கள் இப்படிப்பட்ட தெய்வத்தை ஒரே ஒரு நிமிடம் கூட நாம் மறந்தோம்னா நாம் அழிந்து போவோம் நாம் அழிந்து போவோம் இந்த இனத்திலே பிறந்த ஒவ்வொருவரும் மருத்துவர் ஐயா அவர்களை தெய்வமாக பார்க்க வேண்டும் தெய்வமாக பார்க்க வேண்டும் அவரை தொடர்ந்து எப்பா இவன் பின்னாடி போ ஐயா சொல்றது போறாங்க தயாராக இருக்கிறோம் ஆன காரணத்தினாலே ஐயா அவர்களே நீங்கள் உங்களை பார்த்து இந்த கட்சிக்கு வந்தேன் நீங்க எனக்கு மேயர் சீட்டு கொடுத்தீங்க எம்எல்ஏ சீட்டு கொடுத்தீங்க இன்னும் பல பதவிகளுக்கு கொடுத்தீங்க மாவட்ட செயலாளர் இன்றைக்கு இணை பொதுச் செயலாளர் பெரிய பதவி கொடுத்திருக்கீங்க என்ன எம்எல்ஏ ஆகினீங்க ஆனாலும் கூட இந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை விட ஐயா அவர்கள் விரும்பியது இடஒதுக்கீடு அந்த இட ஒதுக்கீடுகளாக தான் உழைத்து கொண்டிருக்கிறார்கள் ஆக என்னை கட்சியை விட்டு நீக்கிறாங்கன்னுலாம் சொல்றாங்க எனக்கு அதெல்லாம் வருத்தம் கிடையாது என்னை கட்சியை விட்டு நீக்குவோருக்கோ என்னை பொறுப்பு மாற்றுவோர்க்கோ முழுக்க முழுக்க அதிகாரம் கொடுத்தேன் ஒரே தலைவர் மருத்துவம் ஐயா அவர்களே நீங்கள் மட்டும்தான் நீங்கள் கட்சி பொறுப்புட்டனை நீக்க வேண்டாம் அருளு உன் உயிர் எனக்கு வேணாம்ன்னு இப்போ சொன்னேன் இந்த டிவிக்காரங்க முன்னாடி என்னுடைய கழு கழுத்தை அருச்சர் சாவ நான் தயாராக இருக்கிறேன் என்பதை சொல்லி என்றைக்கி என்னோட தலைவர் என் உயிர் உள்ள என் மகன் உள்ளவரை என் குடும்பம் இருக்கவரை மருத்துவ ஐயாவரை நீங்கள் மட்டுமே என்பதை சொல்லி அவரு மாதிரி ஐயாவலேயும் மிகப்பெரிய மருத்துவராக வந்திருக்க முடியும் அன்றைக்கு எங்கேயோ ஒரு டாக்டர் தான் இருப்பாங்க அன்றைக்கு தான் ஊர் ஊருக்கு டாக்டரு யாரால் ஒரு ஊருக்கு டாக்டர் எங்க வீட்டை நாலு டாக்டர் யாரால மருத்துவர் ஐயா போட்ட பிச்சை அவர் பெற்றுக்கொடுத்து இட ஒதுக்கீடு அந்த இடஒதுக்கீடு தான் வெள்ள சொல்ல இது என் தம்பி எடுத்து கொடுத்தது நான் வந்த காரு என் தம்பி வாங்கி கொடுத்தது இது எல்லாம் தம்பி வாங்கி கொடுத்தா பேரு ஆனால் அதற்கு காரணமானவர் இங்கே வருகின்றிருக்கிற நம்முடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர் இப்படிப்பட்ட தெய்வத்தை ஒரே ஒரு நிமிடம் கூட நாம் மறந்தோம்னா நாம் அழிந்து போவோம் நாம் அழிந்து போவோம் இந்த இனத்திலே பிறந்த ஒவ்வொருவரும் மருத்துவர் ஐயா அவர்களை தெய்வமாக பார்க்க வேண்டும் தெய்வமாக பார்க்க வேண்டும் அவரை தொடர்ந்து ஏப்பா இவன் பின்னாடி போ ஐயா சொல்றது போ நாங்க தயாராக இருக்கிறோம் ஆன காரணத்தினாலே ஐயா அவர்களே நீங்கள் உங்களை பார்த்து இந்த கட்சிக்கு வந்தேன் நீங்க எனக்கு மேயர் சீட்டு கொடுத்தீங்க எம்எல்ஏ சீட்டு கொடுத்தீங்க இன்னும் பல பதவிகளுக்கு கொடுத்தீங்க மாவட்ட செயலாளர் இன்றைக்கு இணை பொதுச் செயலாளர் பெரிய பதவி கொடுத்திருக்கீங்க என்ன எம்எல்ஏ ஆக்கு ஆனாலும் கூட இந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை விட ஐயா அவர்கள் விரும்பியது இடஒதுக்கீடு அந்த இடஒதுக்கீடுகளை தான் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆக என்னை கட்சியை விட்டு நீக்கிறார்கள் எனக்கு அதெல்லாம் வருத்தம் கிடையாது என்னை கட்சியை விட்டு நீக்குவதற்கோ என்னை பொறுப்பு மாற்றுவதற்கோ முழுக்க முழுக்க அதிகாரம் கொடுத்த ஒரே தலைவர் மருத்துவ ஐயா அவர்களே நீங்கள் மட்டும்தான் நீங்கள் கட்சி பொறுப்புடன் நீக்க வேண்டாம்

அவர் மாதிரி ஐயா மிகப்பெரிய மருத்துவராக வந்திருக்க முடியும் அன்றைக்கு எங்கேயோ ஒரு டாக்டர் தான் இருப்பாங்க இன்றைக்கு தான் ஊரு ஒரு டாக்டர் யாரால ஊரு ஒரு டாக்டர் எங்க கூட நாலு டாக்டர் யாரால மருத்துவர் ஐயா போட்ட பிச்சை அவர் பெற்று கொடுத்து இடஒதுக்கீடு அந்த இடஒதுக்கீட தான் இன்றைக்கு நான் என்ன சொக்க போட்டிருக்கேன்னா இது என் தம்பி எடுத்து கொடுத்தது நான் வந்த காரு என் தம்பி வாங்கி கொடுத்தது இது எல்லாம் தம்பி வாங்கி வாங்க பேரு ஆனால் அதற்கு காரணமான வருகின்ற தெய்வத்தை ஒரே ஒரு நிமிடம் கூட நாம் மறந்தோம்னா நாம் அழிந்து போவோம் நாம் அழிந்து போவோம் இந்த இனத்திலே பிறந்த ஒவ்வொருவரும் மருத்துவர் ஐயா அவர்களை தெய்வமாக பார்க்க வேண்டும் தெய்வமாக பார்க்க வேண்டும் அவரை தொடர்ந்து எப்பா இவன் பின்னாடி ஐயா சொல்றது போறாங்க தயாராக இருக்கிறோம் ஆன காரணத்தினாலே ஐயா அவர்களே நீங்கள் உங்களை பார்த்து இந்த கட்சிக்கு வந்தேன் நீங்க எனக்கு மேயர் சீட்டு கொடுத்தீங்க எம்எல்ஏ சீட்டு கொடுத்தீங்க இன்னும் பல பதவிகளுக்கு கொடுத்தீங்க மாவட்ட செயலாளர் இன்றைக்கு இணை பொதுச் செயலாளர் பெரிய பதவி கொடுத்திருக்கீங்க என்ன எம்எல்ஏ ஆகினீங்க ஆனாலும் கூட இந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை விட ஐயா அவர்கள் விரும்பியது இடஒதுக்கீடு அந்த இட ஒதுக்கீடுகளாக தான் உழைத்து கொண்டிருக்கிறார்கள் ஆக என்னை கட்சியை விட்டு நீக்கிறார்கள்லாம் சொல்றாங்க எனக்கு அதெல்லாம் வருத்தம் கிடையாது என்னை கட்சியை விட்டு நீக்குவோருக்கோ என்னை பொறுப்பு மாற்றுவோர்க்கோ முழுக்க முழுக்க அதிகாரம் கொடுத்தேன் ஒரே தலைவர் மருத்துவம் ஐயா அவர்களே நீங்கள் மட்டும்தான் நீங்கள் கட்சி பொறுப்புட்டனை நீக்க வேண்டாம் அருளு உன் உயிர் எனக்கு வேணாம்னு இப்போ சொன்ன இந்த டிவி டிவிக்காரங்க முன்னாடி என்னுடைய கழு கழுத்தை அறுத்துக்கு சாவ நான் தயாராக இருக்கிறேன் என்பதை சொல்லி என்றைக்கு தலைவர் என் உயிருள்ளவரை என் மகன் உள்ளவரை என் குடும்பம் இருக்கவரை மருத்துவர் ஐயா அவர்களை நீங்கள் மட்டுமே என்பதை சொல்லி வாய்ப்பு கண்டு உரி முடிக்கிறேன் வேணும் இப்ப சொன்ன இந்த டிவி காரங்க முன்னாடி என்னுடைய கழு கழித்த அறுத்துக்கு சாவ நான் தயாராக இருக்கிறேன் என்பதை சொல்லி என்றைக்கு தலைவர் என் உயிருள்ளவரை என் மகன் உள்ளவரை